அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் காலை வணக்கம். நண்பர்களே, நாம் கம்ப ராமாயணத்தை துளி துளியாக தேர்ந்தெடுத்த பாடல்களை எடுத்து சுவைத்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போது நாம் இருப்பது ஆரண்ய காண்டத்தில். ராமாயணத்தின் முக்கியமான கதாபாத்திரமாகிய அரக்கி சூர்ப்பனகை ராமனை பார்த்தவுடன் தன் உருவை அழகியாக மாற்றி தன்னுடைய ஆசையை வெளிப்படுத்தும் நேரத்திலே குடிலை விட்டு வெளியே வந்த சீதையின் அழகை பார்த்து மயங்கி, இவள் சீதை இருந்தால் ராமன் தன்னை ஏறிட்டு கூட பார்க்க மாட்டான் என்ற வஞ்சனை எண்ணத்துடன் சீதையை கவர முயற்சிக்க, சீதைக்கு பாதுகாவலாக இருந்த லக்குவன் எட்டி நின்று சூர்பனகையின் மூக்கை அறிந்த பிறகு தன்னுடைய கோபத்தையும் பழிவாங்கும் உணர்ச்சியாலும் தன்னுடைய சகோதரன் முறையாகிய கரன் போன்ற அரக்கர்களை கூட்டி வந்து ராம லக்குவருடன் போரிட்டு தோற்று கரன் மாண்ட பின்னே ராவணனை தேடி சூர்ப்பனகை இலங்கை போகிறாள். ராவணனை பார்த்து தன்னுடைய இத்தனை துன்பத்திற்கும் காரணம் ராம லக்குவன் என்ற இரு மானிடர்கள் மட்டுமல்ல, அவர்கள் கூட இருந்த ஒரு அழகிய பெண்ணும் தான் காரணம் என்று சொல்கிறாள். அந்த பெண் சீதையை அழகை கேள்விப்பட்டவுடன் ராவணன் மனம் காமத்தால் பற்றி எரிகிறது. அவள் அந்த காமத்தீயில் எண்ணெய் விடும் வகையிலே சூர்பனகையை அவளுடைய சீதையினுடைய அழகை வர்ணித்து கொண்டே இருக்கிறாள். இந்த வர்ணனையிலே ராவணனுடைய மனநிலை முற்றிலும் மாறி சீதை மீது அடங்காத வெறி கொள்கிறான். அவனுடைய நிலை பற்றிய கம்பன் பாடல் இது. சிற்றிடை சீதை என்னும் நாமமும் சிந்தைதானும் உற்று இரண்டு ஒன்று ஆய் நின்றால் ஒன்று ஒழிந்து ஒன்றை உண்ண மற்றொரு மனமும் உண்டோ, மறக்கலாம் வழி மற்று யாதோ, கற்றவர் ஞானம் இன்றேல் காமத்தை கடத்தலாமோ. பதவாரியான பொருள்: சிற்றிடை சீதை என்னும் நாமம் சிந்தைதானும், அதாவது மெல்லிய இடையே உடைய சீதை என்னும் பெயரும் சிந்தைதானும் ராவணன் மனமும் உற்ற நெருங்கி இரண்டு ஒன்றாய் நின்றாள். இரண்டு என்ற நிலை கடந்து ஒன்றாக பொருந்தி போய்விட்டால் ஒன்றொழித்து ஒன்றை உண்ண, சீதை என்ற ஒன்றின் பெயரை நீக்கி மற்றொரு பொருளை எண்ணுதற்கு மற்றொரு மனமும் உண்டோ, இன்னொரு மனமும் இருக்கின்றதோ? இல்லை. எனவே மறக்கலாம் வழிமற்று யாதோ, சீதையை மறப்பதற்கு பொருந்திய வழி வேறு யாது உள்ளது? எதுவும் இல்லை.
அங்கே கம்பன் சொல்கிறான், கற்றவர் கல்வி வல்லவராயினும் ஞானம் நன்மை தீமை பற்றிய உயர் அறிவு இல்லையெனில் காமத்தை கடத்தலாமோ? பொருந்தா காமத்தை வெல்லுதல் இயலுமோ? இயலாது என்று சொல்கிறான். இங்கே சிற்றிடை சீதை என்று அவன் சொல்வது ஏற்கனவே சூர்ப்பனகை சீதையை அறிமுகம் செய்யும் போது அறிமுகப்படுத்திய வார்த்தை. அதை இன்னும் ராவணன் மறந்திலன் என்பதை தோன்ற கூறுகிறார் கம்பர். இது மட்டுமல்ல, இந்த இடத்திலே கண்ணதாசன் பாடல் ஒன்று நமக்கு நினைவுக்கு வரும். இரண்டு மனம் வேண்டும் என்ற அந்த பாடலை படிக்கும் போது ஏற்படும் உணர்வு இந்த பாடலை படிக்கும் போதும் வருகிறது பாருங்கள். எத்தனை படித்தாலும் எத்தனை பட்டம் பெற்றாலும் மனிதன் காமத்தை வெல்ல முடிவதில்லை. காமம் தலைக்கு ஏறும்போது எல்லாம் மறந்து போகிறது. காதலால் காமத்தால் முடிதுறந்த மன்னவர் எத்தனை எத்தனை, உயிர் துறந்த மனிதர்கள் எத்தனை எத்தனை. காமம் வரலாற்றின் போக்கை மாற்றி இருக்கிறது. மேதைகளை மண்டியிட வைத்திருக்கிறது. தவ சீலர்களை தங்களுடைய தவ வலிமையை போக்க வைத்திருக்கிறது. இரத்த ஆற்றில் ரோஜா செடி நட்டிருக்கிறது. உயிர் பறித்து உடலை சுருக்கி சோக புன்னகை சிந்தி இருக்கிறது. காமம் யாரை விடவில்லை. இந்திரனை, சந்திரனை, விஸ்வாமித்திரனை, சந்தனுவை யாரையுமே விடவில்லை. சீதையின் நினைவால் ராவணன் உருகுகிறான். சீதையின் பெயர் அவன் மனதில் ஆழப் படிந்து விட்டது. எவ்வளவு ஆழம் என்றால் ஒன்றிலிருந்து ஒன்றை பிரிக்க முடியவில்லையாம். அவ்வளவு தூரம் அவளுடைய பெயர் அவன் மனதில் கலந்து விட்டது. அவள் இல்லாத மனம் ஒன்று உண்டா என்று கேட்கிறான். அவளை மறந்து இருக்க இன்னொரு மனம் வேண்டும் என்று புலம்புகிறான். காமம் அவனை வாட்டுகிறது. கம்பன் கேட்கிறான், கற்றவர்கள் ஞானம் இல்லாவிட்டால் காமத்தை கடக்க முடியுமா என்று. படிப்பு அறிவு இருந்தால் மட்டும் போதாது, ஞானம் வேண்டும். ராவணனிடம் கற்ற அறிவு இருந்தது, ஆனால் ஞானம் இல்லை. இன்னொரு மனிதனின் மனைவியை நாம் கவர்ந்து வந்து நினைக்கிறோமே என்ற அந்த காமம் அவனுடைய கண்ணை மறைக்கிறது. காமம் தாக்கும்போது உன்னை நினைக்கும் அறிவை தர வேண்டுகிறார் அப்பரடிகள். எந்த பாடலில்? மதன் எனும் பாறை தாக்கி மறியும் போது அறிய உண்ணாது உன்னை உண்ணும் உணர்வை நல்காய் ஒற்றியூர் உடைய கோவே என்று சொல்லுவார். காமக்கடலில் விழுந்து கரை காணாமல் தவிக்கிறான் இலங்கை வேந்தன். இன்னொரு பாடலில் கம்பன் இன்னும் அழகாகச் சொல்லுகிறான். மயிலுடை சாயலாளை வஞ்சியர் முன்னம் நீண்ட எயிலுடை இலங்கை நாதன் இதயமாம் சிறையில் வைத்தான். அயிலுடை அரக்கன் உள்ளம் அவ்வழி மெல்ல மெல்ல வெயிலுடை நாளில் உற்ற வெண்ணெய் போல் விதும்பிற்று அன்றே. பதவாரியான பொருள். மிக அழகான பாடல் இது. மயிலுடை சாயலாலை, மயிலின் இயற்கையான சாயல் படைத்தவளாகிய சீதையை வஞ்சியா முன்னம், வஞ்சனையால் கவர்ந்தன் முன்னரே இன்னும் கவரவே இல்லை. அதற்கு முன்னரே நீண்ட எயிலுடை இலங்கை நாதன், உயர்ந்து ஓங்கிய கோட்டை மதில்களுடைய இலங்கையின் தலைவன் இதையின் இதயமாம் சிறையில் வைத்தான். தன் மனமாகிய சிறைச்சாலையில் சீதையை பதுக்கி வைத்தானாம். அதன் விளைவாக அயிலுடை அரக்கன் உள்ளம், வேற்படை கொண்ட ராவணனாகிய ராட்சதன் மனம் அவ்வகையில் வெயிலுடை நாளில் உற்ற வெண்ணெய் போல, வெயில் பொழுதில் வைக்கப்பட்ட வெண்ணெய் போன்று மெல்ல மெல்ல வெதும்பிற்று, சிறித சிறிதாக வெப்பத்தால் உருகலாயிற்றான். அதாவது அசோகவனத்தில் சீதையை சிறைப்படுத்துவதற்கு முன்பே தன்னுடைய மனச்சிறையில் போட்டு வைக்கிறான் ராவணன் என்று நயம்பட கம்பர் உரைக்கிறார். இங்கே கம்பர் ஒரு முடிச்சை போட்டார் பாருங்கள். அதாவது ராவணனுடைய மனச்சிறையிலே சீதையை வைத்தான். இந்த முடிச்சை அவரே பின்பு இன்னொரு நாளில் அவிழ்க்கிறார் என்பதுதான் கம்பனின் கவிநயம், கம்பனின் அந்த காட்சி அமைப்பு. எங்கே தெரியுமா? உண்மையில் ராவணன் மனச்சிறையில் சீதை இருந்தாளா என்று ராமனின் அம்பு தேடி பார்த்து கம்பனுடைய நெஞ்சை பிளந்து பார்த்ததாம். அது எந்த இடத்தில் அந்த நயமாக சொல்லும் அந்த பாடலை இங்கே முன்னரே படிப்பது பார்ப்பது சுவையாக இருக்கும். எங்கே அந்த பாடல் பாருங்கள். வெள்ளருக்கும் சடைமுடியான் வெற்பெடுத்த திருமேனி மேலும் கீழும் எல்லிருக்கும் இடனின்றி உயிரிருக்கும் இடநாடி இழைத்தவாரோ கல்லிருக்கும் மலர்கூந்தல் சானகியை மனச்சிறையில் கறந்த காதல் உள்ளிருக்கும் எனக் கருதி உடல் புகுந்து தடவியதோ ஒருவன் வாளி. ஒருவன் வாளி என்றது ஒப்பற்ற ராமபிரானின் அம்பு. வெள்ளருக்கும் சடைமுடியான், வெள்ளை எருக்கம் பூவை முடியில் சூடும் சிவபெருமானுடைய வெற்பெடுத்த திருமேனி, கைலை மலையை ஒரு காலத்தில் தூக்கி ஆட்டி படைத்த ராவனுடைய அழகிய உடலின் மேலும் கீழும், உடம்பின் மேல் பகுதியிலும் கீழ்ப்பகுதியிலும் எள்ளிருக்கும் இடமின்றி எள்ளிருக்கும் இடத்தை கூட விட்டுவிடாமல், அதாவது எள் என்பது எவ்வளவு சிறிய தானியம், அது கூட இருக்கும் இடம், அந்த இடத்தை கூட விடாமல் உயிரிருக்கும் இடம் நாடி உயிரிருக்கும் இடம் முழுவதையும் தேடி இழைத்த ஆரோ ஆராய்ந்த வண்ணமோ கல்லிருக்கும் மலர்கூந்தல் சானகியை, தேன் குடிகொள்ளும் மலர்களைச் சூடிய கூந்தலை உடைய சீதாதேவியை மனச்சிறையில் கறந்த காதல், மனமெனும் சிறையில் ஒளித்து வைத்திருந்த அந்த காதலானது உள்ளிருக்கும் எனக் கருதி உள்ளே இன்னும் எங்கேயாவது பதுங்கி இருக்கிறதா என்று எண்ணி உடல் புகுந்து தடவியதோ, ராமனின் அம்பு அந்த உடல் முழுவதும் நுழைந்து நுழைந்து தடவி பார்த்ததோ என்றும் சொல்லும் வகையிலே ராவனுடைய உடல் சல்லி சல்லியாக, சல்லடை சல்லடையாக துளைக்கப்பட்டதாம். அதாவது கம்பன் ஒரு மரண படுக்கையில் கூட தன்னுடைய தனித்துவ முடிச்சை, அந்த கம்ப முடிச்சை அவிழ்த்தான் பாருங்கள் எவ்வளவு அழகாக.
இப்பொழுது மீண்டும் ராவணனுடைய அந்த காம வயப்பட்ட நிலையை பார்ப்போம் வாருங்கள். இன்னொரு பாடலில் பொன்மயம் ஆன நங்கை மனம் புக புன்மை பூண்ட தன்மையோ அரக்கன் தன்னை அயர்த்தது ஓர் தகமையாலோ மன்மதன் வாளி தூவி நலிவது ஓர் வலத்தனானான் வன்மையை மாற்றும் ஆற்றல் காமத்தே வதிந்தது அன்று. பொன்மயமான நங்கை, அழகு மிகுதியினால் பொன்னின் ஒளி சூழும் எழிலுடைய சீதை மனம் புக மனதில் புகுந்து விட்டதனால் புன்மை பூண்ட தன்மையோ ராவணன் இழிவடைந்து விட்டானா, அல்லது அரக்கன் அதாவது அந்த ராவணன் தன்னை அயர்த்ததோர் தகைமையாலோ தனக்கு தானே மறந்து விட்டதான தன்மையினாலோ மன்மதன் வாளி தூவி மன்மதனுடைய அம்புகள் அவன் மேல் பொழிந்து நலிவது ஓர் வளர்த்தனானான். ராவணனுக்கு வருத்தம் தரும் வல்லமையா, அதாவது நலிந்து போனானாம். வன்மையை மாற்றும் ஆற்றல் ஒருவனுடைய வீரத்தை, தீரத்தை, திறமையை, திண்மையை அழிக்கும் திறமை காமத்தே வதிந்ததன்றே, காமத்தின்பால் பொரிந்திற்று அன்றோ. இது கம்பனுடைய கவிக்கூற்று. வீராதி வீரனையும் வீழ்த்த எளிய மலரம்புகளே போதும் என்று கம்பன் இந்த இடத்திலே உரைக்கிறார் என்று இந்த அழகான இன்றைய பகுதியில் இத்துடன் நிறைவு செய்கிறோம். கம்பனின் அடுத்த கட்டத்திலே, அடுத்த பாடல்களிலே மேலும் ராவணனுடைய நிலையை பற்றி எடுத்து கூறுவான். அதை இன்னொரு நாள் இன்னொரு பகுதியில் பார்ப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது நட்புடன் நாகராஜன். வணக்கம்.